வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் அசோக் செல்வன் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வெளியாக இருக்கும் படம் சபாநாயகன். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பள்ளி இறுதியாண்டு, கல்லூரியில் இளங்கலை, அதன்பின் முதுகலை, இது கல்வி கற்கும் வரிசை. இதை காதலிக்கும் வரிசையாக மாற்றி அதற்குள் நடக்கும் சுகமான மற்றும் சோகமான நிகழ்வுகளை காட்சிப்படுத்தி ரசிக்க வச்சிருக்கும் படம் சபாநாயகன். படத்தின் நாயகன் அசோக் செல்வனின் பெயர் சா பா அரவிந்த். அதனால் அவரை சபா என்று கூப்பிடுறாங்க. அவர்தான் நாயகன் என்பதால் சபாநாயகன். அசோக் செல்வனுக்கு மூன்று வித தோற்றங்கள், அனைத்திலும் காதலிக்கும் வாய்ப்பு. அருமையான வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அவரும் மகிழ்ந்து படம் பார்க்கும் நம்மையும் மகிழ வைக்கிறாரு. அவருக்குள் இருக்கும் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தி வியக்க வச்சிருக்காரு. தன் காதல் கதைகளை ஏற்ற இறக்கங்களோடு சொல்லும்போது அவருடைய உணர்வுகளை பார்வையாளர்களுக்கு பற்ற வைக்கிறாரு. கார்த்திகா முரளிதரன், சாந்தினி, மேகா ஆகாஷ் ஆகிய மூன்று நாயகிகள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம், அனைவரும் இளைஞர்களை ஈர்க்கும் ரகம். இவர்களில் கார்த்திகா முரளிதரனுக்கு இரட்டை வாய்ப்பு, இரண்டிலும் இயல்பாக நடித்து கவனம் பெறாரு. பிரபல யூடியூப் சேனல்களான நக்லைட்ஸின் அருண், எருமைசாணி சேனல் ஜெய்சீலன், சர்டிபைடு ராஸ்கல் ஸ்ரீராம் ஆகியோர் திரைத்துறையிலும் வலம் வர தகுதியானோர் அப்படின்னு காட்டியிருக்காங்க. மயில்சாமி, துளசி, மைக்கேல் தங்கதுரை, ஷெர்சின் சேத், லிவியா சந்த் ஆகியோரும் தத்தம் பங்கை நிறைவாக செஞ்சிருக்காங்க. படத்தில் இடம்பெறும் மூன்று காலகட்டங்களுக்கு மூன்று வெவ்வேறு ஒளிப்பதிவாளர்கள். ஒளிப்பதிவாளர் பாலசுப்ரமணியத்துடன் இணைந்து அவரின் சீடர்கள் தினேஷ், புருஷோத்தமன் மற்றும் பிரபு ராகவ் ஆகியோர் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காங்க. இதனால் காலமாற்றம் காட்சிகளிலும் தெரியுது. லியோன் ஜேம்ஸ் இசையில் பாடல்கள் ரசிக்கும் வகை, பின்னணி இசையில் இதம். படத்தொகுப்பாளர் கணேஷ் இரண்டாம் பாதியில் இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அறிமுக இயக்குனர் சி எஸ் கார்த்திகேயன் எழுதி இயக்கியிருக்காரு. இவர் கமலஹாசனிடம் பணியாற்றியவர். கமலின் புகழ்பெற்ற பாடலின் ஒரு வரியான காதல் போனா சாதலா இன்னொரு காதல் இல்லையா என்கிற கேள்வியை ஒரு முழு நீள படமாக்கி காதல் தோல்வி இளைஞர்கள் உயிர் காக்க முனைஞ்சிருக்காரு. மூன்று காலகட்டங்கள், மூன்று காதல்கள் ஆகியன ஏற்கனவே வந்துவிட்டன என்பதால கடைசியில மாற்றி யோசித்து புதுமைப்படுத்தி இருப்பது இயக்குனரின் தனித்தன்மை. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.